அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம முதல்ல எத்தனையோ வழிபாடுகள், கடவுள் வழிபாடுகள் இருக்குது உலகத்தில். பலவிதமான வழிபாடுகள், ஒவ்வொரு மதத்துக்கு ஒவ்வொரு வழிபாடுகள், அந்தந்த மதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த அமைப்பை வச்சுருக்காங்க. ஆனால் எத்தனை கடவுள் வழிபாடுகள் இருந்தாலும் உண்மையான கடவுள் வழிபாடு எது அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். கடவுள் வழிபாடுன்றது ஏதோ கோவில்களில் போகிறதுக்கோ இல்லை மசூதியில் போகிறதுக்கோ இல்லை சர்ச்சைக்கு போகிறதுக்கோ இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் அந்த மத வழிபாடு நடத்தணும். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக அதையே நடத்தினா உங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாமையே போயிடுவீங்க. ஆனால் மனிதன் என்ன பண்ணணும்? கடவுளை அடையணும். எதுக்காக அடையணும்? கடவுளை எதுக்காக கும்பிடணும்? இல்லை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறாங்க. கடவுளை கும்பிட்டா என் துன்பம் போயிடும், கடவுளை கும்பிட்டா என் கஷ்டம் போயிடும், கடவுளை கும்பிட்டா நான் வசதியாக வாழ்வணும். கடவுள் அந்த மாதிரியான யாரையும் கடவுள் வசதிப்படுத்துறதும் இல்லை, கடவுளை யாரையும் ஏழ்மைப்படுத்துறதும் இல்லை. கடவுள் வந்து அவர் அவர் பாட்டுக்கு இருக்கிறார். படைப்போடு அவருடைய வேலை முடிஞ்சது. இப்போ இந்த படைப்பு அவர் படைச்சிட்டு இருக்கும்போது இந்த படைச்சவனில் போய் நம்ம சேரணும். சேர்ந்தால்தான் நமக்கு பிறப்பு இல்லை. இந்த சேராத வரைக்கும் இங்கேயே உலகத்திலேயே பிறந்து பிறந்து செத்துக்குன்னு தான் இருப்போம். இதனால் என்ன பயன் இருக்குது? ஒருத்த வசதியாக வாழறான் ஒரு காலகட்டத்தில், அவன் சொல்கிறான் நான் 10 வாட்டி பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒருத்தர் ரொம்ப துன்பப்படுறான், அவன் ஏன் பிறந்த நான் சாகணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போது இதுக்கெல்லாம் என்ன வேற்று பயன்? இந்த உலகத்தில் மனிதன் நினைக்கிறது கிடைக்கணும், கிடைச்சால் அவன் வாழ விரும்புகிறான். அவன் நினச்சது கிடைக்க விரும்பலை, கிடைக்கலன்னு சொன்னால் அவன் வாழ மறுத்து வெறுக்கிறான் வாழ்க்கையை. அப்போது இந்த வாழ்க்கை எதால் ஏற்படுது? இப்படி சந்தோஷம் துக்கம் இது ரெண்டால் ஏற்படுற விஷயம். ஆனால் மனிதன் அமைதியை தேடுறதே கிடையாது. அமைதியை தேடணும். அமைதியை தேடினா தான் ஆனந்தம் கிடைக்குமே தவிர சந்தோஷம் கிடைச்சதுன்னா ஆரவாரம் தான் கிடைக்கும். அதனால் அமைதியை தேடி ஆனந்தத்தில் அடையணும். ஆனந்தம்ன்றது எது அப்படின்னா இறைவனோடு நம்ம ஆன்மா போய் இயங்கணும், ரெண்டும் இணையணும். இணைஞ்சால் அதுதான் ஆனந்தமான வாழ்வு. அதுதான் முழு மனிதனுடைய வாழ்வு.
மனுஷன் சொல்கிறதே மாறுபடுவேன். மற்ற ஜீவராசிகள் உலகத்தில் எத்தனையோ விதமான ஜீவராசிகள் இருக்குது. அத்தனையும் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அதுக்கு ஒரே பேர் தான். பூனை பிறந்ததுன்னா சாகும் போதும் பூனை தான், புலி பிறந்ததுன்னா சாகும் போதும் அதுக்கு புலி தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் மாறுபாடு பேர்கள். மனுஷன் இளமையில் பார்த்தா அவன் குழந்தைன்றான், இடைப்பருவத்தில் ஆம்பளைன்றான், முதுமையில் பெரியவர்ன்றான், அதுவும் முடிஞ்சால் பிணம்ன்றான். இத்தனை பேர் கிடைக்கிறது மனிதனுக்கு மட்டும்தான் உலகத்திலேயே, வேற எந்த ஜீவராசிக்கும் இப்படி கிடைக்கிறது இல்லை. இந்த பேரை மாற்றணும்னா தன்னை தான் அறியணும். கடவுள் வழிபாடுகள்ன்றது ஒரு 20-30 வயசு வரைக்கும் கோயில் குளங்கள் சுற்றுறது தப்பு இல்லை. கோயில்கள் குளங்கள் போனால்தான் பக்தி உருவாகும். பக்தி இல்லைன்னா ஞானம் இல்லை. அப்போது இந்த பக்தியை உருவாக்குறது கோயில் குளம் இதெல்லாம் தேவை தான். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக அதையே சுற்றிக்கின்னு இருந்தோம்னா அறியாமையில் இருக்கிறோன்னு அர்த்தம். அப்போ நம்மளை தேட ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் இந்த கடவுள்கிட்ட பேசுனேன், அது எதுவுமே பதில் சொல்லலையே, நான் இவ்வளோ பேசியிருக்கிறேனே, இவ்வளோ சொல்லியிருக்கிறேனே, அதுக்கு ஆன்சரே இல்லையே அப்படின்ற எண்ணம் வளர்ந்த அப்போ இதுக்கு மேலே ஏதோ பெரியவங்க வச்சுருக்கணும். அப்போ தன்னை தேடணும். தான் தான் தனக்குள்ளங்கிறது தான் பதில் சொல்லும், தனக்குள்ளங்கிறது தான் ஒரு தீர்ப்பு சொல்லும் அப்படின்றத உணர்றது தான் யோக வழிபாடு. இந்த யோக வழிபாடை உபதேசங்கள் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது. உபதேசம் வாங்கின உபதேசத்தை சீராக செய்தால்தான் அதனுடைய பலனை அனுபவிப்பீங்க. இவர்கிட்ட போனேன் அவர்கிட்ட போன உபதேசம் வாங்கின, யார்கிட்ட போய் உபதேசம் வாங்கினாலும் அதை சீராக செய்யலைன்னா அதனுடைய பலன் கிடைக்காது. ஒரு உபதேசம் வாங்கணும், அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அனுபவம் என்ன கிடைச்சது, அடுத்த உபதேசத்தில் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது அப்படின்னு தேடி போனீங்கன்னா தான் உங்களுடைய பயணங்கள் சீராக இருக்கும், தெய்வ பயணம். ஆனால் மாதம் மாதம் அந்த உபதேசம் வாங்குறதால அவர் போட்டி கடலை மாதிரி ஆகிடும். அதுக்கு உபதேசத்துக்கும் மரியாதை இருக்காது, நீங்கள் வாங்கினத்துக்கும் மரியாதை இருக்காது. அதனால் சீராக செய்யுங்க. உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது வந்து தன்னை தான் அறிகிற விஷயம். நான் யார்? கண்ணாடியில் போய் நின்னா நம்ம உருவம் தெரியும். ஆனால் சாதாரணமாக நின்னா நம்ம உருவம் தெரியுமா? தெரியாது. ஆனால் சாதாரணமாக நின்னா நம்ம உருவம் நமக்கு தெரியணும். இப்போ எங்கேயோ நம்ம வீட்டில் மனைவி இருக்கிறான், எங்கேயோ நம்ம கணவர் இருக்கிறான், எங்கேயோ நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. கண் மூடிக்கின்னு இங்கே நினச்சோம்னா நமக்கு தெரியுறாங்க. ஆனால் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் பார்த்தா நம்ம மூஞ்சி மட்டும் நம்ம கண்ணை மூடின்னு பார்த்தா நம்ம மூஞ்சியே தெரியல. அப்புறம் என்ன நம்மளை அறிஞ்சோம்? நம்ம உலகத்தை அறியிறோம், உலகம் இருந்துக்கினே இருக்கோம், நம்ம இருக்க மாட்டோம். அந்த உலகம் இருக்கிறதோ இல்லாத போட்டோம். ஆனால் நம்மளை நம்ம அறியணும், நம்ம வாழ்க்கை முடிவுக்குள்ளும். அதுதான் இந்த பயணமே. இந்த பயணத்தில் தன்னை தான் நீங்களே உங்களை பார்க்கணும். அதுதான் சரியான ஞானம்.
சும்மானா நான் அங்கே போனேங்க இங்கே போனேங்க உபதேசம் வாங்கினாங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தாலும் நீங்கள் சரியாக செய்யலைன்னா அது பயன் தராது. அதனால் உபதேசம் வாங்கிறது இது ஒரு அபூர்வமான விஷயம். இதை சீரான முறையில் பயணம் பண்ணிங்கன்னா மனோதிடம் வரும், எந்த துக்கத்துக்கும் ஆட்பட மாட்டீங்க. எவ்வளோ பெரிய வினை வந்தாலும் அது உங்களை விட்டு விலகிடும். அதனால் இது சீராக செய்யுங்க. செய்யலைன்னா நான் இங்கே போனேங்க எனக்கு சரியாகலைங்க, அங்கே போனேங்க சரியா, மந்திரம் இல்லை தந்திரம் இல்லை, இது ஞானம். இதை செய்யணும்னா சீராக செய்யணும். செய்தால்தான் உங்களுக்கு நீங்கள் தான் பலன். சாமியார்கிட்ட போனால் சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன், இது கட்சி அது கட்சின்னு அந்த கற்பனையிலேயே தெரியாதீங்க. நிஜத்தை தேடுங்க. உங்களால் தான் உங்கள் வாழ்க்கையை சாதிக்க முடியும். ஆனால் பிறரால் உங்கள் வாழ்க்கையை ஒன்றும் சீர்படுத்திட முடியாது. அதனால் அதை நீங்கள் தான் சீர் பண்ணணும், சரி பண்ணணும், அந்த வாழ்க்கைக்கு பயணம் பண்ணணும். அதனால் சீராக நடந்துங்க, சீரான உபதேசம் பண்ணுங்க, அது உங்களுக்கு பலனை தரும்.
உங்களை பார்க்க தான் வந்தேன். உங்களை பார்க்க தான் சாமி வந்தேன்.
சரி சரி.
முதல்ல உபதேசம் வாங்கியிருக்கேன். நீங்கள் போகிற பாதையில தான் போகணும்னு ஆசைப்படுதேன்.
பயணம் போகிறதும் பயணம் போகாததும் உங்கள் மனசை பொறுத்ததுப்பா.
கட்டாயம் சாமி. உங்களுக்கு சரி சரி
மனுஷனுக்கு எதை அவன் உறுதியோடு பிடிக்கிறானோ அதில் பயணம் பண்ணுவான்.
சரி
எதை சுலபமாக பிடிக்கிறானோ அதை போகிற போக்கில் விட்டுட்டு போயிடுவான்.
சரி சரி சரி
இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் உலகத்தில் எதை ஒன்றாலும் இப்போ கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னேன், துக்கத்தை விட்டுடுங்க உலகத்திலேயே.
சரி சரி சரி
ஏன்னா துக்கம் வர்றது உலகத்திலேருந்து தான் கிடைக்குது உங்களுக்கு.
சரி
அதனால் துக்கத்தை விட்டுடுங்க.
சரி
சந்தோஷமும் உலகத்திலேருந்து தான் கிடைக்கிறது, அதையும் விட்டுடுங்க.
சரி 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 சரி
சொந்தத்தையும் விட்டுடுங்க. ஆனால் கடவுளை மட்டும் விடாதீங்க.
சரி சரி சாமி.
ஏன்னா படைச்சது அதுதான்.
சரி
அதில் போய் இணையிறது தான் மனுஷனுடைய திறமை.
சரி சாமி.
அதில் இணையறதுக்கு அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுது.
சரி சாமி.
அதை போய் அடையணும். அதுக்காக வைராகத்தோடு பிடிக்கணும்.
கட்டாயம் சார்.
மற்றதெல்லாம் எதை வேணாலும் போகிற போக்கில் போட்டு போகலாம், அதை மட்டும் போட முடியாது.
சரி சாமி.
அதை கையில் தலையில் சுமந்துக்கினே போகணும்.
சரி சரி.
அதனால தான் சொன்னது. சொல்லு.
நான் சிறு வயசுலேயே இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவன்.
எல்லாம் இங்கே இருக்கிற எத்தனை பேரும் 5 வயசுலேருந்து ஆன்மீகத்தில் போனவங்க தான்.
கேளுங்க சாமி. உங்கள்
ஆன்மீகம்ன்றது எதுன்னு தெரியாது, சுற்றுற டைம் அது.
கேளுங்க சாமி, உங்கள் வீடியோலாம் கம்ப்ளீட்டாக ஒரு 6 மாதம் பார்த்துட்ருக்கேன்.
சொல்லு. 6 மாதமாக தான் பார்க்குறியா?
அது ஆமாம் சாமி, நான் எனக்கு படிப்பு கிடையாது.
5 20 வருஷமாக பார்த்துன்னுக்குறாங்க.
இப்போ 6 மாதம் தான் பார்க்குறேன். எனக்கு உண்மையான குருவை உங்களுக்கு அடையணும்னு தான் கட்டாயம் வந்து வந்தேன்.
ம் சரி,
நான் உங்களுக்கு மனப்பூர்வம் வாழ்த்து ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் என்னோட வாழ்த்து ஐயா.
நல்லா பாடம் பண்ணு.
சரி
உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
சரியா சரியா,
வாங்கின உபதேசத்தை முறையோடு பண்ணி ஒவ்வொரு உபதேசத்துலையும் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது, நம்ம இதில் போனதால் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு உணரணும்.
கட்டாயம் பண்ணுவேன். சரி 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 சரி
அதுதான் உபதேசத்தினுடைய வேலையே.
சரி சார்.
அதை ஏதோ உபதேசம் அவல் பொருள் கடையில் வாங்குற மாதிரி உபதேசம் வாங்கி மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் இல்லை.
இல்லை.
ஒரு உபதேசம் 4 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு உபதேசம் வாங்கணும். அப்போ தான் அந்த 5 மாதம் அந்த பாடத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும்.
சரி சார். சரி சரி.
மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் கிடைக்காது.
இல்லை.
இது தெய்வீகம்ன்றது பணத்துக்காக பண்ணுறதில்லை. பணம் வருதா வரலையா, இவ்வளோ வருமா அவ்வளோ வருமானு கணக்கு போட்டு பண்ணுறது தெய்வ வழிபாடே கிடையாது. அது வந்தால் வரட்டும், போனால் போட்டோம்.
சரி சரி சரி
ஆனால் மனிதனை நீ நல்வழிப்படுத்த முடியுமா?
உன்னுடைய பாதை, உன்னுடைய பயணம் அவங்களையும் இட்டு போக முடியுமா? அதை பார்க்கணுமே தவிர பணத்துக்காக பார்க்கக்கூடாது.
கட்டாயம்
இது பணத்துக்காக பார்க்குற வழிபாடு கிடையாது. இது நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு கோயிலில் 4 ஐயருங்க வேலை செய்கிறேன்னா அவங்க காசுக்காக பொழப்பு தொழில் அது.
கட்டாயம் கட்டாயம். தொழில்
இது தொழிலாக்கிக்க கூடாது, தொண்டாக்கிக்கணும்.
தொண்டாய்க்கும்.
தொழிலாக்கிக்கினா நீயும் கெடுவா அவனும் கெடுவான். அப்படி கெடுத்துங்கிறாங்க இப்போ எல்லாரும். அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. தவறான உலகத்தில் நான் பல முறை சொல்லிக்கிறேன், உலகத்தில் எதுலையாவது ஏமாற்றி எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, கடவுள் வழிபாட்டில் ஏமாத்தாதீங்க. ஏமாத்தலைன்னா அந்த பாவத்தை தீர்க்கறதுக்கு இடமே இல்லாத போடுவீங்க அப்படின்ட்டு. அதனால் உபதேசம் வாங்குறது பெருசில், அதை செய்யணும், சாதிக்கணும். முதல்ல ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கும், போக போக தான் கஷ்டம் தெரியும்.
சரி சரி. இல்லை கட்டாயம்
அந்த கஷ்டம் வரும்போது ஐயோ இது என்ன வம்பாக்குது கஷ்டமாக்குதுன்ட்டு விட்டுறக்கூடாது.
இல்லை சார்.
நம்ம எங்கேயோ கோயிலுக்கு போனோம், கும்பிட்டோம், வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கிட்டோம் அப்படின்னு போகிறது இல்லை. இது வரக்கூடாது, வந்துட்டால் விடக்கூடாது. புலிவால் பிடிச்ச கதை இது.
கட்டாயம் கட்டாயம் சார். கஷ்டப்பட்டால் எப்படியா அடைஞ்சே தீரணும்
ஏன்னா இதை பாதியில் எத்தனை போய் விட்டீங்கன்னா வாழ்க்கையை மாற்றி போட்டுடும்.
சரி சரி சரி.
நீ இருந்ததை விட மோசமாக்கிடும் இது. அந்த மாதிரி வழி இது.
பரவாயில்ல.
தானாகவே இது யாரும் செய்ய வேண்டியதே இல்லை, தானாகவே நடந்துடும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க.
நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
தெளிவான அமைதியான வாழ்க்கை வாழுங்க. சந்தோஷத்தை தூக்கி போடுங்க, துக்கத்தை தூக்கி போடுங்க, அமைதியாக வாழுங்க. அதுதான் வாழ்க்கை மனுஷனுக்கு.
அருணகிரிநாதரே வாழ்க்கையில் பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணிட்டு இனிமேல் வாழக்கூடாது, நமக்கு வாழ தகுதியே இல்லை, அதை விட செத்து போயிடலான்னு ஒரு முடிவு பண்ணி சாவறதுக்கு போயிட்டாரு. நம்ம கூட்டத்தில் கூட யாராவது அப்படி இருப்போம். என்ன சாமி அவன் அதை பண்ணிட்டான், காலம் ஃபுல்லாக இவனுக்காக காப்பாற்றுருந்தேன், நான் படாத பாடுபட்டான், நன்றின்றதே இல்லை சாமி, சுத்தமாக நன்றி இல்லை சாமி. நான் வாழ்க்கையில் நான் சம்பாதிச்ச எல்லாமே இவங்களுக்காக தான் பண்ணேன். ஆனால் அந்த நன்றியை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம என்ன சாப்பாட்டில் இருக்கிற கருவேப்பிலை மாதிரி தேவைப்படும் போது யூஸ் பண்ணிட்டு தூக்கி ஓரம் வச்சிட்டாங்க சாமி. இனிமேல் நான் எதுக்கு வாழணும், நான் செத்தே போகிறேன்னு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் யோசனை பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அருணகிரிநாதரோட வாழ்க்கை ஒரு பாடம். பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டு நமக்கு புத்தி வந்தால் எங்கே தேடி போனோம்? எங்கே தேடி சாமி போனோம்? புத்தி வந்தவன் எதை தேடி போவான்? அருணகிரிநாதர் தப்பு பண்ணிட்டாரு, அவர் தேடி போறாரு. எதை தேடி போறாரு? மரணத்தை தேடி போறாரு. பட்டினத்தாருக்கும் புத்தி வந்தது, அவர் எதை தேடி போறாரு? ஏய் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் குபேர மாதிரி வாழ்ந்தாலும் இதெல்லாம் என்னை காப்பாற்ற போறதில்ல. ஒரு ஊசிக்கு காது எவ்வளவு முக்கியமோ இந்த உடம்புக்கு உயிர் முக்கியம். அதுக்கு ஊசிக்கு காது இருந்தா அதுக்கு மதிப்பில்லை, இந்த உடம்புக்கு உயிர் போனா மதிப்பில்லை. இந்த உண்மை தெரிஞ்சவனை அவர் சாக போல, உண்மை தெரிஞ்சவன் எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தன் நிற்கிறான், அவனை தேடி போவாங்க. புரியுதுங்களா? அப்போ வேதனை விரக்தியோட போகக்கூடிய மரணத்தை தேடி போடுவான், உண்மையை உணர்ந்தா அவன் இறைவனை தேடி போவான். இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையை நம்ம நிதானமாக பார்க்கணும். உலகத்துக்கு ஒரு உதாரணம். ஏன் இறைவன் மகான்களை படைக்கிறான், அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுக்குறான், அவங்களும் வேதனையை அனுபவிக்கிறான்னா அவங்கள வச்சுதான் இந்த உலகத்துக்கு பாடம் இறைவன் நடத்துறான்.
வேற யாரை சொல்லுவ? பக்கத்து வீட்டில் இருக்கிறவனு சொல்ல முடியுமா? அப்போ மகான்களை படைக்க வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து இந்த வாழ்க்கையில நீ உண்மையை தெரிஞ்சுக்கப்பா அப்படின்னு மகான்களையே பட வைக்கிறான். ஐயாவும் அதுல ஒருத்தர் தான். அவரை இந்த உடலா பார்த்தோம் புள்ள, என்னங்க அன்னைக்கு பார்த்தா நல்லா இருந்தாரு, 6 மாசம் பொறுத்து வந்தா உடம்பெல்லாம் தளர்ந்து போச்சு அப்படின்னு. இந்த உடல் இல்லை மகானுக்கான அடையாளம். அவங்க அதையெல்லாம் கடந்து இந்த உடலை நான் வாழறதுக்கு ஒரு கருவியா நினைக்கும் போது அதை காப்பாற்றுவாங்களா? காப்பாற்றவே மாட்டாங்க. ஏன்னா இந்த உடல் ஆரோக்கியமா இருக்க இருக்க என்னோட வினையை அனுபவிச்சுனே தான் போகணும். அப்போ அவங்க தன்னைத்தானே வருத்துவாங்க. அவங்க அடுத்தவங்களை வருத்த மாட்டாங்க, தன்னைத்தானே வருத்துவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? சாப்பாட்டை முதல்ல குறைப்பாங்க. சாப்பாட்டை முதல்ல குறைச்சிட்டு இந்த ஊனுடலை உருக்குவாங்க. நெய் எப்படி உருக்குனா தண்ணி ஆகுதோ அதே மாதிரி இந்த உடம்பை உருக்கி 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 எதற்கும் உதவாத ஒரு நிலைக்கு அதை கொண்டு போவாங்க. ஆனால் இந்த எதற்கும் உதவாத நிலை எதுக்குன்னா இது உலகத்துக்கு தான்.